ஆடி அழைச்சிட்டு வரும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நம்மெல்லாம் குழந்தையா இருக்கும்போது ஆடி நோம்பின்னு சொன்னாலே தூரி மட்டும்தான் ஞாபகத்துக்கு வருங்க. கதம்ப கயிறில் பெருசாக போட்டு தூரி கட்டி கொடுப்பாங்க. பெரியவங்க பெரிய பசங்க விளையாடுறதுக்கு ஒத்த தூரி, குட்டி பசங்களுக்கு வந்து ரெட்டை தூரி பண்ணுவாங்க. அது வந்து பொட்டி தூரி மாதிரி பண்ணி கொடுத்துட்டா உள்ள குழந்தைங்க வந்து விழுக மாட்டாங்க உள்ள உட்கார வச்சுட்டா. அதுக்கு வந்து அப்போல்லாம் காலையில் டிஃபன்னா இட்லி தக்காளி குழம்புங்க. மத்தியானம் சாப்பாடு ரசம் பொரியல் பருப்பு அப்பளம் வடைன்னு போட்டு கொடுப்பாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்னால் வடை பாயாசம் தானுங்க அப்போது. இப்போல்லாம் வந்து நிறைய வெளியில் போய் சாப்பிட்றோம், வெளியில் கோயிலுக்கு போகிறோம். அப்போல்லாம் உள்ளூர் விநாயகர் கோயிலுக்கு மட்டும்தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஆடி நோம்பி வந்துட்டாலே விநாயகர் சதுர்த்தி, புரட்டாசி கிழமை, தீபாவளி, கார்த்திகை ஜோதி, பொங்கல்னு அடுத்தடுத்து நோம்பி வந்து டக்கு டக்குன்னு வந்துடுங்க. அதனால தான் அதை வந்து ஆடி அழைச்சிட்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தூரின்னு சொன்னாலே கொலம்பஸ்ஸு, கப்பன் சாசரு, ஜெயிண்ட் வீல்னு இந்த தூரி மட்டும்தானுங்க தெரியுது. தூரி மட்டும் இல்லைங்க, இந்த மாதத்தில் என்ன விதைக்கலாம், என்ன அறுவடை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி வந்து நம்மளுக்கு தெரியாட்டி நம்ம வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்கள கேட்டு நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பசங்களுக்கு சொல்லி கொடுக்கணுங்க. எங்களுக்கு ஆடி நோம்பி வந்துருச்சுங்க. நாங்கள் வாசல் வலிச்சாச்சு, அழகாக ஒரு கோலமும் போட்டுட்டேன். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நாளைக்கு மறுபடியும் பார்க்கலாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம Tamil sathyanarayana சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க.